கொண்டிருக்கிற ஹஸ்ரத் சையதுனா ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மாமி மகன் ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி A.ஆசிக் உமர் அல் அதாயி அவர்கள் நமக்கு மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العليم: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العليم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் மாபெரும் இறைவனுக்கே மங்கா புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. வான்மறையை வகுத்தளித்து வையகத்தை செழிக்க வைத்த வற்றாதை வாஞ்சை கொண்ட நம் நம்பிக்கையை சாந்திகளாம். முறையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா எல்லா நபிமார்களுக்கும் ஒரு சீடர்களை கொடுத்திருந்தான். ஒரு ஹாதிம், பணிவிடை செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுத்திருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சொற்களிலிருந்து ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், எனக்கு சீடராக இருந்தவர்கள், எனக்கு துணையாக இருந்தவர்கள், எனக்கு வலதுகரமாக இருந்தவர்கள் ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அத்தாவுடைய இரத்த பந்து சொந்த உறவிலே மிகவும் நெருக்கமாக உள்ளவர்கள் ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த அளவு என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அத்தா அப்துல்லா அவர்களுடைய சகோதரியான மகன்தான் ஹஜ்ரத் ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களும் அஷ்ரத்துல் முபஷ்ஷரா, சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட ஒரு நபி, ஒரு சஹாபியாக இருந்தவர்கள்தான் ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் சிறிய வயதிலே இருக்கும் பொழுது இவர்களுடைய தந்தை வஃபாத் ஆகிவிட்டார்கள். ஃபீசார் என்று சொல்லக்கூடிய ஆரம்ப காலத்தில், ஜாகிலியா காலத்தில் நடந்த ஒரு போரில் இவர்களுடைய தந்தை ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை மௌத்தாகின்றார்கள். முழுக்க முழுக்க இவர்களுடைய கண்டிஷன், இவர்களை வளர்த்தது யார் என்று சொன்னால் அவர்களுடைய அம்மா. அவர்களுடைய அம்மாவுடைய கண்டிஷன் மிகவும் கடினமாக இருந்தது. எந்த அளவுனா அவங்க அம்மாவே மிகவும் கண்டிஷனாக தான் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருப்பார்கள். எந்த அளவுனா அவங்க இருக்கக்கூடிய அவங்க ஊர்களிலே பேசிக்குவாங்க. இந்த அம்மா, இந்த ஸுபைர் அவங்களுடைய அம்மா அவங்களே ரொம்ப கண்டிஷன் பண்ணுறாங்க, அது ரொம்ப இதாக இருக்குது, இப்படிலாம் ஒரு மகனை கண்டிஷன் பண்ணக்கூடிய கூடாது அப்படின்ட்டு அந்த ஊர்களிலே பேசக்கூடியவராக இருந்தாங்க.
பின்புதான் அவர்களுடைய ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வளர்ச்சி மிகவும் கடினமாக இருந்தது. மிகவும் மிகவும் ஒரு போர்களில் மிகவும் சிறந்து விளங்கக்கூடியவராக இருந்தார்கள். இவருடைய தாயாருடைய பெயர் என்னவென்று சொன்னால் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண் வலிமை பெற்றவர்கள். எந்த ஒரு பயமும் கிடையாது அவர்களுக்கு. எந்த அளவு கித்தாபுகளை பெரியார்கள் எழுதுவார்கள் என்று சொன்னால், இந்த பெண் ஒரு ஆணை போன்ற வீரம் கொண்டவர்கள் என்று எழுதுவார்கள், அழகாக எழுதி காமிப்பார்கள். ஆக அன்பார்ந்தவர்களை, எந்த அளவு அவருடைய குழந்தையை வளர்த்தார்கள் என்று தெரியுமா? அவருடைய குழந்தையை இருட்டிலே கொண்டு போய் விடுவார்களாம். பொதுவாக அரபி அந்த தேசத்தில் ஒரு வழக்கம் இருந்துச்சு. சுபுக்கு முன்னாடி அந்த பெண்கள் எல்லாம் சுய தேவையை முடித்துக் கொள்வார்கள். அந்த நேரத்தில், அதாவது சுய தேவையை முடித்து கொள்ள போகும் பொழுது அவருடைய மகனை கடும் இருட்டில், நல்ல ஒரு முட்டமான ஒரு கடும் இருட்டில் அவர்களை கொண்டு விட்டு வந்துடுவார்கள். விட்டு வந்து இவங்க சுய தேவையெல்லாம் முடித்து விட்டு பின்பு அவர்கள் போய் கூப்பிடுவார்கள். இப்படி பல நாட்களாக நடந்தது. போக போக ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பயந்துருச்சு, பயமே போயிருச்சு. எந்த அளவுனா எந்த ஒரு கோழைத்தனமும் இல்லாதவர்கள் ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்ற ஒரு பேரே அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அவர்கள் ஒரு காலத்திலே அவர்களுடைய வீரமும் அவர்களுடைய அஞ்சாத கருணையும் அவர்களுக்கு இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கையாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வலது கையாக இருந்தார்கள். எப்படின்னா அவங்க அம்மா எந்த அளவு இருந்தாங்க என்று சொன்னால், சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகப்பெரிய ஒரு பெண் வலிமையாளி என்று சொல்லலாம். எந்த அளவுனா, ஒரு போர் நடக்கு, ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தம்ல ஒரு ஊரை விட்டு கிளம்பி இன்னொரு ஊருக்கு போயிருக்காங்க. ஃபேமிலியோட எல்லாம் போயிருக்கும் பொழுது அங்கே ஒரு டென்ட்டு போட்டு தங்கி ஆண்கள் எல்லாம் போருக்கு போயிட்டாங்க, பெண்கள் மட்டும் அந்த டென்ட்டில் இருக்காங்க. டென்ட்டில் இருக்கும் பொழுது ஒரு யூதன் என்ன செய்கிறான்னா, இந்த மாதிரி பெண்கள் மட்டும்தான் டென்ட்டில் இருக்காங்க, நம்ம எல்லாத்தையும் போய் கொன்றலாம், எல்லாத்தையும் போய் இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு வரும்பொழுது வர்ற வழியில் ஸ்ட்ரெயிட் அவன் அந்த யூதன் என்ன செஞ்சிட்டான், சஃபியா அவங்கள ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்துட்டான். அவர்களை பார்க்கும்போது அவங்க பெரிய பெண் வலிமை கொண்டவங்க. என்ன செஞ்சாங்கன்னா, அப்படியே டென்ட்டுக்கு மேலே இருந்த ஒரு கட்டையை எடுத்து ஒரே அடி, பெரியார்கள் கிதாபில் எழுதுறாங்க, ஒரு அடியில் அவர் மவுத்து என்று அவ்வளோ வலிமையாக இருந்தவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா.
ஆக அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்ல, இவர்கள் ஹிஜ்ரத்தும் சென்றிருக்கின்றார்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செல்லும் பொழுது பல நபர்கள் சென்றார்கள். அந்த நபர்களில் ஒருவர் ஸுபைர் அலி அல்லாஹ் அன்ஹு. ஸுபைர் அலி அல்லாஹ் அவர்கள் ஹிஜ்ரத் செல்லும் பொழுது அவர்கள் போற வழியில ஹபஷா நாட்டு மன்னர் நஜ்ஜாசி அவர்களிடம் இருக்கிறார்கள். அவர் ஒரு நல்ல மனிதர் என்று சொல்லலாம், ஒரு பண்பான மனிதர் என்று சொல்லலாம். அவரிடம் செல்கிறார்கள். அவரிடம் பல நாட்கள் பழகி அவர் ஒரு கைத்தடி அன்பளிப்பாக கொடுக்கிறார். அந்த கைத்தடியை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பத்ர் போரிலே மறுபடியும் கொடுக்குறாங்க ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வாங்கி வச்சுட்டு எங்கே போனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தடியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அதாவது உதாரணமாக இப்போ ஒரு ஊருக்கு பயணம் செல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கைத்தடியை முன்னாடி வச்சுட்டு தான் இவங்க தொழுவாங்க. எந்த அளவுனா தொழுகையை மறைக்கக்கூடிய திரையாக இருந்தது என்று கூட அந்த கைத்தடி என்று சொல்வார்கள். அதுக்கப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் போனது. 2.5 ஆண்டுகாலமாக அவரிடம் இருந்தது அந்த கைத்தடி. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகளாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்தது. அதுக்கப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் இருந்தது. அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் இருக்கும் பொழுது அவருடைய ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தார்கள் என்னோட ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள், அவருடைய கைத்தடி இதுதான் அப்படின்ட்டு வாங்கிட்டு போனாங்க. அந்த கைத்தடிக்கு பெரிய வரலாறே எழுதுகின்றார்கள் பெரியார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்ல, இவர்களுடைய மனைவி யார் என்று பார்த்தால் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூத்த மனைவிக்கு மொத மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி. அவர்களுக்கும் ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மிகவும் கடினமானவர்கள், கடினமான சொற்களை பயன்படுத்தக்கூடியவர்கள், கடினமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் அல்லவா, கடுமையான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். அது இந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பிடிக்கல. உடனே இவங்க வந்து தன்னோட தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி என்னோட வீட்டுக்காரர் வந்து ரொம்ப கடுமையான சொற்கள் பயன்படுத்துகிறாரு, ரொம்ப கடுமையாக இருக்கிறாரு, என்னால் இருக்க முடியலை அப்படின்னு வராங்க. வந்ததுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க எடுத்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர் நல்லவர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருக்கிறவங்க, எந்த ஒரு கெட்ட விஷயமும் அவங்கள்ட்ட இல்லை என்று நல்ல உபதேசம் செஞ்சக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா ஆகிறாங்க. ஏன்னா கல்யாணம் முடிச்ச புதுசில் செட் ஆகலை அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பல காலங்கள் போது அப்படியே பேசி பழகுறாங்க. பேசி பழகும் ஒரு வேளை செட் ஆயிருச்சு. அப்போந்தான் ஒரு சம்பவத்தை எடுத்து வைப்பாங்க.
எந்த அளவுனா, எந்த சம்பவம்னா, ஒரு மனிதர் பேரித்தம்பழம் வியாபாரம் விற்பதற்காக ஒரு நிழலை தேடுகிறார். ஒரு நிழலை தேடணுன்னே ஸுபைர் ரலியல்லாஹு அவங்க ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு நிழல், அந்த நிழலை தேடி அமர்ந்திருக்கும் பொழுது பக்கத்தில் அந்த வீடு தானே இல்லையா, வீட்டை தட்டி இங்கே நான் இருந்துக்கலாமா, அந்த நிழலில் நான் இருந்துக்கலாமா, வியாபாரம் செய்யலாமா என்று கேட்கும் பொழுது அந்த சஃபியா அந்த ஸுபைர் ரலியல்லாஹு அவங்க அவங்களோட மனைவிட்ட சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி உதவி வேணும் அப்படின்ட்டு. உடனே அவங்க சரி இருந்துக்கங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் என்னோட பெர்மிஷன் கேட்டது என்னுடைய வீட்டுக்காரருக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? ஸுபைர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரிய வேண்டாம் என்று சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஸுபைர் அலி அவங்களே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே இவர் போய் இந்த வியாபாரி போய் இந்த மாதிரி நிழலில் எனக்கு வந்து நான் வியாபாரம் செய்ய போகிறேன், எனக்கு இந்த இடம் தருவீங்களா என்று கேட்கும் பொழுது அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே இவங்க வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, மக்கால அவ்வளோ இடம் இருக்குல்ல, அவ்வளோ இடம் இருக்குல்ல, நீங்கள் அங்கே போய் வியாபாரம் செய்ய வேண்டியதானே, ஏன் இங்கே வாரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க அந்த ஸுபைர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறாங்க, இவர் ஒரு முஸ்லீம் தானே, ஒரு வியாபாரத்திற்காக வந்திருக்காரு, அவரோட குடும்பத்திற்காக தானே வந்திருக்காரு, இருந்துட்டு போட்டு என்று சொல்கிறாங்க. இதில் என்னன்னா அவங்களுக்கு நடுவில் நடந்த படிப்பினை இதுதான். அவங்க அன்பார்ந்தவர்களே, இவரை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருந்த பல ஆண்டுகளாக இருந்தவர்கள் ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் 16-17 வயசுலேயே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், பல யுத்தங்களை சதித்தவர்கள். உஹது போரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று ஒரு செய்தி வருகிறது. அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை, யாராவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டார் என்று சொன்னால் அவர்களை நான் ஒரே துண்டில் ஒரே வெட்டில் ரெண்டு துண்டாக்கிடுவேன் என்று சொன்னார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த ஸல்லல்லாஹு இவங்க ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை படிப்பினாக எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.